அனைவருக்கும் வணக்கம். இருபத்தேழு நட்சத்திரங்களை பற்றி சொல்லவிருக்கிறேன். அந்த வரிசையில் பதினாலாவது நட்சத்திரம் சித்திர நட்சத்திரமாகும். இது செவ்வாய் பகவான் நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதம் கன்னி ராசியிலும் மூணு நாலு பாதம் துலா ராசியிலும் உள்ளது. கன்னி ராசிக்கு புத பகவான் அதிபதி ஆவார். துலா ராசிக்கு சுக்கிர பகவான் அதிபதி ஆவார். இவர்கள் மிகவும் சுறுசுறுப்பானவர்கள். வேலையில் படிப்படியாக உயர்ந்து உயர்ந்த பதவிகளை அடைபவர்களும் இவர்களே. சொந்த விஷயத்தில் அதிக அக்கறை கொள்பவர்கள். சொந்த வீடு, வண்டி வாகனம் அமைப்பு பெற்றவர்களும் இவர்களே ஆவார்கள். அதிக நண்பர்கள் உள்ளவர்களும் இவர்களே. குறிப்பாக பெண் நண்பர்கள் அதிகமாக உடையவர்கள். நண்பர்களுக்கு உதவி செய்வதில் சந்தோஷம் கொள்பவர்களும் இவர்களே ஆவார்கள். வாழ்க்கையை சந்தோஷமாக வைத்து கொள்ள நினைப்பார்கள். நல்ல மனைவி குழந்தைகளை உடையவர். மனைவியிடமும் குழந்தைகளிடமும் அதிகம் பாசம் கொண்டவர்கள். அம்மா அப்பாவிடம் அதிகம் பாசம் உள்ளவர்கள். ஜோதிட ஞானம் உள்ளவர்கள். தேவைக்கு மட்டும் செலவு செய்வார்கள். ஆடம்பர செலவு செய்ய விரும்ப மாட்டார்கள். பொதுவாக எல்லோரிடமும் பாசமாக இருப்பார்கள். உறவினரிடமும் பாசமாக இருப்பவர்கள் இவர்களே. ஒரு சிலர் அயல் நாட்டில் வேலை செய்யும் பாக்கியம் பெற்றவர்கள். இவர்கள் மகாவிஷ்ணு முருகர் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறலாம். கடவுள் பக்தி அதிகம் கொண்டவர்களும் இவர்களே ஆவார்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். நன்றி, வணக்கம்.